இந்த ஊருப்பா? சரி கருப்பசாமி, மறுபடி கோபி வேர்ச்சு எனக்கு நல்லபடியாக வாரிசு வேணும்ப்பா. கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் இருந்து பார்த்துட்டு போயிரு. வர்ற அமாவாசை முடிஞ்சு அடுத்த பௌர்ணமி அன்னைக்கு கருப்பை நான் உனக்கு கூப்பிட்டு கொடுத்துட்டு போயிடுறேன். சரியா? நான் சொன்ன டைமுக்குள்ளே உனக்கு நான் என் பேர் வைக்கிற மாதிரி கருப்பசாமி உனக்கு நான் வாரிசு நான் உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். மருத்துவத்தில் கைவிட்டாலும் கருப்பை நான் கூட இருந்து உனக்கு எதுவாக இருந்தாலும் சரி, ஆக மொத்தம் உனக்கு வாரிசு நான் கருப்பை உனக்கு உருவாக்கி என் பேர் விளங்க வச்சா போதுமில்ல, நான் கருப்பசாமி நான் அமைச்சு கொடுத்துறேன். முதல்ல வாரிசு, இரண்டாவது தான் மற்றது எல்லாத்துக்கும். அதனால் இருந்து பார்த்துட்டு போயிரு. நான் கருப்பசாமி நான் கூடவே இருந்து பண்ணி கொடுத்துறேன் போ. கருப்பசாமி கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் இப்போ பெருசாக ஒரு ஒன்று யோசனை பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து ஒரு நல்ல முடிவாக கிடைக்கணும். அதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா
சரி
இன்னமும் கொஞ்சம் விரையும் ஆகும். முயற்சி எடுத்து அப்படின்னா கொஞ்சம் அதிலேருந்து தெப்பு தேர்ந்து வெளியில் வரலாம். என்ன பண்ணலாம்?
சரி
முயற்சி எடுத்து அப்படின்னா கொஞ்சம் விரயமாகும்.
சரி
ஆனால் அதுக்கு உண்டான முயற்சி எடுத்து அப்படின்னா கண்டிப்பாக அதிலேருந்து கொஞ்சம் மாற்று ஏற்பாடு வந்துடும். ஒரு ஆடிக்குள்ளேயே மறுபடியும் பொண்ணு வரும்.
சரி.
சரியா? இப்போ பொண்ணு வர்றதுக்கு உண்டான ஏற்பாடு கண்ணுக்கு காட்டியிருக்குமே, அதை ஏன் நீ தடுமாட்டமாக வச்சுருக்க
ஆமாம், சின்னம்மா நம்ம இதுக்குள்ளேயே பண்ணலாம்.
அப்படின்ற இன்னும் ஒரு ஆறு மாதம் இழுக்கும், பரவாயில்லையா?
நீங்கள் சொன்னால் சரி.
இல்லை நீ சொல்லு, உனக்கு நம்மளதுலேயே தான் வேணுமா
அப்படித்தான் வேண்டிக்கிறேன்ப்பா. சின்னம்மாவும் அப்படி தான் வேண்டிக்கிறேன்.
அப்படின்னா வர ஆடி வரைக்கும் பொறுத்திருக்கணும். பொறுத்திருப்பீல்ல?
சரி.
சரி, முதல் கேட்ட கேள்விக்கு இருந்து பார்த்து போயிரு. நீ எதிர்பார்த்த மாதிரி அதுக்கு உண்டான வழியும் உனக்கு அமைச்சு கொடுத்து நிம்மதியாக கருப்பசாமி உனக்கு உருவாக்கியும் கொடுத்துரு. அப்படியா? மறுபடி நம்பி ஒரு வெறிச்சு. சரிப்பா, எனக்கு கேஸ் பிரச்சனையிலேருந்து எனக்கு தீர்த்து கொடுக்கணும். கேஸ் பிரச்சனை தீர்த்து கொடுக்கணும். கேஸ் பிரச்சனை இடமான, அதனால் என் மகனை அதிலேருந்து காப்பாற்றி கொடுத்து நல்லபடியாக ஒன்று வாழ வச்சிரு.
ஆமாம்,
இல்லைன்னா என்ன பண்ணணும்?
உங்கள் விருப்பம், கடவுளுடைய
அதனால் வாழ வைக்கிறதுக்கு தான் கருப்பேன். அதனால் உனக்கு அவள் வந்து சொன்னால் போதுமா?
நான் சொல்லி கேஸ் முடிக்கணுங்க.
அதை இப்போ அவள் சொன்னால் போதுமில்ல?
சொல்லணும்.
செஞ்சு கொடுக்கணும்.
அதைத்தான் நானும் சொல்கிறேன். அவ சொல்லி உனக்கு செஞ்சு கொடுத்து உன் மகனோட கேஸ் முடிச்சு கொடுத்தா போதுமில்ல, ஓடி போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு வா. சாமி, நீ எதிர்பார்த்தது போல் உனக்கு அந்த கேஸ் பிரச்சனையை முடித்து கொடுத்து அதே மாதிரி நல்லபடியாக வாழ வச்சும் கொடுத்து நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு அந்த இடத்துல பெரிய அளவுக்கு ஓரளவுக்கு வர முடியுமா அப்படின்னு ஓடி போய் பார்த்தேன். பார்த்ததில் இன்னும் ஒரு அஞ்சு மாத காலம் பொறுத்துக்க, அஞ்சு மாதத்துக்குள்ளே அவளே வந்து வாபஸ் வாங்க சொல்லி அவளையே பேசி அவளை முடித்து கொடுக்க சொன்னால் போதுமா? நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துட்றேன், அந்த கேஸ்லேருந்து உனக்கு அதையும் விடுபட்டு கொடுத்துட்றேன், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அது வரைக்கும் அமாவாசை பௌர்ணமிக்கு எனக்கு பாட்டில் மாலையும் கொண்டாந்து கொடுத்துடணும்.
முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு வரேன் சாமி.
எனக்கு அப்படிலாம் சொல்லக்கூடாது.
வயசானவன் நான்.
இப்போ வந்து கேஸில் மாட்டிட்டேன், எவ்வளோ நாளாக இழுத்துட்டு கிடக்குது.
சரி சரி. மூணு வருஷம் ஆச்சு.
இப்போ நான் அஞ்சு மாதத்தில் முடிச்சு தரேன் இருக்கேன். எனக்கு மா பாட்டில் மாலையும் தாண்டா நான் கேட்டேன், உன்னை நான் வேறு எதுவுமே கேட்கலையே.
கொண்டு வரேன். ஆ நான் வரலைனாலும் பையன் வந்தால் போதுங்க.
உன் குடும்பத்தில் அவனுக்கு தானே பிரச்சனை, அவன் ஒன்று அவனை வர சொல்லட்டு நீ வா, சரியா?
ஆமாங்க. சரி
நீ தவறாமல் வா, நான் கருப்பசாமி உனக்கு அஞ்சு மாதத்தில் உனக்கு நான் முடிச்சு கொடுத்துட்றேன், சரியா? அதில் எந்த மாற்றமும் இல்லை.
சரி
இதை கொண்டு மகனை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. இன்னொன்று கொடுத்து விட்றேன், இதை கொண்டுட்டு போய் அஞ்சு மாதத்தில் எனக்கு முடிச்சு கொடுத்துடணும் கருப்பசாமி, என்ன பண்ணுவீன்னு எனக்கு தெரியாது, அவளை வந்து சம்மதிக்க வச்சு எனக்கு வந்து முடிச்சு கொடுத்துடணும் அப்படின்னு ஆறு கை படாமல் வச்சிரு. இன்னையிலேருந்து நான் கருப்பன் படிவாசலுக்கு வந்துடுறேன். அஞ்சாவது அமாவாசை வரும்போது உன்னோட கேஸ் பிரச்சனை முடிச்சாச்சு, தைரியமாக போ. coimbatore வச்சு எனக்கு அந்த இட பிரச்சனையை தீர்த்து கொடுத்து அந்த இடத்த நல்லபடியாக விற்று கொடுக்கணும்ப்பா. அதே போல் கருப்பசாமி உன்னோட இட பிரச்சனையை தீர்த்து கொடுத்து உனக்கு நல்லபடியாக விற்று கொடுத்தா போதுமாப்பா? கிட்ட வந்து உட்கார். முதல்ல அந்த இடத்த விற்றுருவோம். இரண்டாவது இன்னொரு பிரச்சனை இருக்குது, இருக்கா இல்லையா? அதனால் முதல்ல அந்த இடத்த விற்றுட்டு இரண்டாவது அந்த பிரச்சனையை தீர்த்துடலாம்.
சரி சார்.
அப்படி பண்ணிடலாம்ல. ஆக மொத்தம் ரெண்டு பிரச்சனைக்குமே இப்போ நான் கையில் எடுத்துட்டேன்.
சரி
இருந்தாலும் முதல்ல இடத்த விற்றுருவோம்.
சரி
அதே மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் கருப்பசாமி அதை விற்று கொடுத்து அதில் இருக்கிற பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையை நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? அதே போல் அமைச்சு தரேன், போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி, சரிப்பா, நீ எதிர்பார்த்தது போல் உனக்கு சீக்கிரமாக அதை விற்று கொடுத்துட்றேன், சரியா?
சரி
வர அமாவாசை அன்னைக்கு உனக்கு நாள் கொடுத்துட்றேன், அந்த நாளுக்குள்ளே உனக்கு நான் விற்று கொடுத்துட்றேன்.
சரி சரிங்க
இப்போதான் என் படிவாசலுக்கு போயிருக்குது, நான் வழக்காடி இவ்வளவு நாளில் நான் விற்று கொடுத்துட்றேன் அப்படின்னு உனக்கு வர்ற அமாவாசைக்கு உனக்கு நான் முடிவு சொல்லிடுறேன்.
சரி
அதே போல் எந்த குழப்பமும் இல்லாமல் இந்த இட பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து நோய் நொடி இல்லாமல் கருப்பை உனக்கு வாழ வச்சு கொடுத்தா போதுமில்ல, நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துட்றேன்.
போதும் சார். சரிங்க சரி
இதை கொண்டுட்டு போய்
சரி
அந்த இடத்துல அறுத்து போட்டுரு.
சரி.
இன்னொரு பக்கம் பிரச்சனையாக இருக்குது, அதுலேயும் இதையும் அறுத்து போட்டுரு.
ஆமாங்க. சரி
ரெண்டையும் ஒட்டுக்காவே வச்சுக்க.
சரி சரி
இதை கொண்டுட்டு போய் பகுதியை தேய்ச்சி குளிச்சுட்டு பகுதியை சாப்பிட்ரு. இதை கொண்டு போய் கருப்பசாமி எல்லா பிரச்சனையும் எனக்கு தீர்த்து கொடுத்துடணும், நீ தான் எனக்கு ஒரு நல்ல முடிவாக சொல்லணும் அப்படின்னு சொல்லு. அடுத்த அறுநூறு பதினெட்டு நூற்றி எண்பது நாள் ஆறு மாதத்துக்குள்ளே உனக்கு அந்த ரெண்டு பிரச்சனைக்கு உண்டான முடிவும் ஒரு முடிவு பண்ணிடலாம்டா அப்படின்ட்டான்.
சரிங்க சார்.
சரியா? எனக்கு வர்ற அமாவாசை பௌர்ணமிக்கு அது வரைக்கும் தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரிங்க சார்.
நான் கருப்பன் கூடவே இருந்து உனக்குள்ள பிரச்சனையும் நான் உனக்கு நான் தீர்த்து கொடுத்துட்றேன்.
சரிங்க.
சரியா? மறுபடியும் உடுமலைப்பேட்டை போயிடுச்சு கருப்பசாமி. அப்படியாப்பா உட்கார். உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் இன்னும் எனக்கு ரெண்டு பொங்கல் வேணும். என்ன பண்ணுறது?
வச்சிடலாங்க சார்.
என்ன பண்ணுறது? வச்சிருவீல்ல? இன்றைக்கி என்ன மடிப்பிச்சு எடுத்துகிட்டு வந்தியா?
இல்லை இல்லைங்க, பொங்கல்.
பொங்கல் தானே வச்சேன். அதே மாதிரி பொங்கல் மறுபடியும் இன்னும் ரெண்டு வேணும்.
சரிங்க.
நீ ரெண்டு பொங்கல் மூணாவது பொங்கல் முடிகிறதுக்குள்ளே நீ நினச்சது போல் உனக்குள்ள பிரச்சனை தீர்த்து கொடுத்துடலாம்டான்னு என் சகோதரன் சொல்லியிருக்கேன்.
சரி.
சரியா? அதில் குழப்பத்தை இல்லாமல் மறுபடியும் எனக்கு அம்மாவாசைக்கு வந்து வைக்கணும். வச்சிருவீல்ல? இன்னும் கிட்டவா? சரிப்பா. உடல்நிலையில் இருக்கிற பிரச்சனையும் தீர்த்து குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பத்தோடு ஓடிட்டுருக்குது. அந்த குழப்பம், பணப்பிரச்சனை, இன்னும் சிக்கல் மேலே சிக்கல், இன்னும் ஒரு ரெண்டு மூணு சிக்கலெல்லாம் இருக்குது.
ஆமாம்.
சரியா? அந்த ரெண்டு மூணு சிக்கலையும் மூணாவது பொங்கலுக்கு தான் முடிவே பண்ணணும் அப்படின்னு இருக்கேன் என் சகோதரன்.
அப்படிங்களா?
ஆக மொத்தம் இன்னையிலேருந்து என் கனி போச்சுனாலே பிரச்சனைக்கு உண்டானதை முடிவு பண்ணிடுவேன்.
சரி.
சரியா? ஆனால் தீர்க்கமான முடிவு இன்னொரு ரெண்டு பொங்கல் வேணும்.
சரி.
சரியா? எனக்கு அம்மாவாசைக்கும் எனக்கு பௌர்ணமிக்கும் வச்சிடணும். வச்சிருவீல்ல? வச்சு கொடு. நீ எதிர்பார்த்த மாதிரி நான் கருப்பசாமி உனக்கு நான் அத்தனையும் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். இருந்து பார்த்துட்டு போயிரு.
சரி.
சரியா? இதை பகுதியை சாப்பிட்றணும்.
சரி.
எல்லாரும் பகுதியை கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ச்சி குளிச்சிடணும்.
சரி.
இதை கொண்டுட்டு போய் கருப்பசாமி எனக்குள்ள பிரச்சனை இன்றைக்கே தீர்த்து கொடுத்துடணும், இன்னையிலேருந்து என் படிவாசலுக்கு வந்துடணும் அப்படின்னு என் பேரை சொல்லி கொண்டுட்டு போய் யாரும் கைப்படாமல் ஒரு இடத்துல வச்சிரு. சரியா? வச்சிரு. நாளைக்கு காலை இளம்பொழுதே உன்னோட இருப்பிடத்துக்கு வந்துடுவேன். மூணு மாத காலத்துக்கு வந்து வீட்டுக்குள்ளே தேவையில்லாத வார்த்தைகள் ஒரு சில வார்த்தைகள் வரக்கூடாது.
சரி.
வராமல் பேசாமல் இருப்பியா?
நான் பேசுகிறது.
நான் சொல்கிறது மூணு மாதத்துக்கு பேசக்கூடாது, தேவையில்லாத வார்த்தை வரக்கூடாது. ஏன்னா நாளைக்கு காலை இளம்பொழுதுலேயே உன்னோட இருப்பிடத்துக்கு வந்துடுவேன்.
சரிங்க.
அதனால் வாக்குவாதமெல்லாம் ஒரு சிலதெல்லாம் வரும்.
சரி.
அதையெல்லாம் மாற்றி இருக்கணும்னு நான் உனக்கு நான் முன்கூட்டியே சொல்கிறேன்.
சரி சரி.
சரியா? நீ எதிர்பார்த்த மாதிரியே உனக்கு மூணு மாதத்துக்குள்ளே அந்த பிரச்சனைக்கு உண்டான முடிவு எடுத்துடலாம்.
சரி.
நான் தான் சொல்லிட்டேனே, இன்னும் ரெண்டு பொங்கல் வேணும், வந்தால் தான் உனக்கு நான் அமைச்சே கொடுப்பேன்.
சரி சாமி.
அதனால தான் நான் உன்னோட கோரிக்கையை நினச்சி அதை மடித்து வச்சிரு, கைப்படாமல் குழப்பம் இல்லாமல் இருக்கிற இதை பகுதி சாப்பிட்டு எல்லாரும் தேய்ச்சி குளிச்சிரு.
சரி சரி.
சரி.
மூணு பொங்கல் முடியாமல் நீ கேட்டாலும் நான் பதில் சொல்ல மாட்டேன்.
அப்படிங்களா?
என் சகோதரன் சொல்லிட்டேன், அதுவும் ஒரு காரணமாக தான் இருக்கும்.
சரி சரி. சரி சரி.
ஆக மொத்தம் நீ இப்போ இன்னையிலேருந்தே போ, கொஞ்சத்துக்கு கொஞ்சம் மாறும். நீ எதிர்பார்க்கறது மாறணும் அப்படின்னு இன்னும் ரெண்டு பொங்கல் வைக்கணும்.
சரி.
அமாவாசைக்கு வச்சிடலாங்க சாமி.
வர்ற அமாவாசைக்கு ஒன்று, அடுத்த ஒரு பௌர்ணமிக்கு ஒன்று.
பௌர்ணமி அமாவாசைக்கு வச்சுட்டு சொல்கிறேங்க.
அதைத்தான் நானும் சொல்கிறேன்.
சரி
நான் சொல்கிற டைம் எல்லாமே நீ சொல்கிற டைமுக்கு எல்லாம் மாறி வந்துடும். நான் கருப்பன் கூடவே இருக்கிறப்போ தடங்கள் இல்லாமல் வைக்கணும்.
சரி சரி.
தடங்கள் மூணு பொங்கலுக்கு வரும்.
பணமே வரலைங்களே சாமி.
மகனே அதைத்தாண்டா மகனே சொல்கிறேன் நான் இப்பவும். இன்னொரு பொங்கல் நீ வை, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். மூணு பொங்கல் முடிக்க சொல்லியிருக்கேன், சரியா? உன்னைய பெருசாக ஒன்றுமே உன்னை செய்ய சொல்ல, நீ இங்கே வரணும், மூணு பொங்கல் மட்டும் வச்சிரு, நான் கருப்பசாமி உனக்கு நான் மாற்றி அமைச்சு தரேன்னு இருக்கேன். அது வரைக்கும் நீ என்ன கேட்டாலும் அந்த நான் பதில் இதை தான் சொல்லுவேன்.
அப்படிங்களா?
வந்துட்டு போனாலே மாற்றத்தை கொடுப்பேன். எதிர்பார்க்குற மாதிரி மாறணும்னா மூணாவது பொங்கல் வைக்கணும். வச்சுட்டு என்ன வந்து பாரு.
சரி.
மறுபடி வழக்காடி பார்த்ததில் எந்த ஒரு நம்பி ஒரு வெறிச்சு. இப்போ கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். இப்போ போய் பார்த்ததில் முதல்ல கல்யாணத்துக்கு தான் முதல்ல வருமுடமானே, அது வேண்டான்னு சொல்லிடு, என்ன கேட்காம, சரியா? அதுக்கப்புறம் இடத்துக்கு உண்டான வழி அதையும் கருப்பசாமி சீக்கிரமாக முடிச்சிடலாம். புதுசாக ஒரு வழி போட்டுட்டான், அதில் அமைச்சு கொடுத்துட்றேன், இருந்து பார்த்துட்டு போயிரு, சரியா? உனக்கு வந்து சரி. இப்போவே ஒருத்தன் வந்துட்டு போயிருப்பானே
சாமி தடம் போடுறதுக்கு பேசிகிட்டு இருக்கிறேங்க, எல்லாம் கொஞ்சம் இதாகிட்டு இருக்குது.
இருக்குது. அதனால் உனக்கு ஒரு வழி வகுத்திருக்கேன் அப்படின்னு இருக்கேன் சகோதரன். அதனால் அதுக்குண்டான வழி முயற்சி பண்ணிடலாம், சீக்கிரமாகவே வித்துடலான்ட்டான். அதனால் அதை பற்றியெல்லாம் கவலையே விட வேண்டாம். கிட்டவா இருந்து பார்த்துட்டு போயிரு. நான் கருப்பசாமி உனக்கு நான் கூடவே இருந்து வித்தும் கொடுத்துட்றேன். அதே மாதிரி அதுக்கப்புறம் தான் நான் சொன்னதுக்கப்புறம் தான் அந்த முடிவே எடுக்கணும். அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன்.